சுவாமியே சரணமையப்பா. புலியில் அமர்ந்த புண்ணிய சீலா, புவியை காக்கும் புனித தயாளா. புலியில் அமர்ந்த புண்ணிய சீலா, புவியை காக்கும் புனித தயாளா. பலிக்கும் உன்னால் எங்களின் விருப்பம், பலிக்கும் உன்னால் எங்களின் விருப்பம். பந்தளன் உன்னால் தென்படும் திருப்பம், பந்தளன் உன்னால் தென்படும் திருப்பம். புலியில் அமர்ந்த புண்ணிய சீலா, புவியை காக்கும் புனித தயாளா, புனித தயாளா. கலியுக வரதனாய் விளங்கிடுவாயே, காருண்ய முரசை முழங்கிடுவாயே. கலியுக வரதனாய் விளங்கிடுவாயே, காருண்ய முரசை முழங்கிடுவாயே. வலிமையை எமக்கு வழங்கிடுவாயே, வலிமையை எமக்கு வழங்கிடுவாயே. வாய்மையாய் பூத்து குலுங்கிடுவாயே, வாய்மையாய் பூத்து குலுங்கிடுவாயே, வாய்மையாய் பூத்து குலுங்கிடுவாயே. கலியுக வரதனாய் விளங்கிடுவாயே, காருண்ய முரசை முழங்கிடுவாயே. வலிமையை எமக்கு வழங்கிடுவாயே, வாய்மையாய் பூத்து குலுங்கிடுவாயே, வாய்மையாய் பூத்து குலுங்கிடுவாயே. புலியில் அமர்ந்த புண்ணிய சீலா, புவியை காக்கும் புனித தயாளா. பலிக்கும் உன்னால் எங்களின் விருப்பம், பந்தளன் முன்னால் தென்படும் திருப்பம், பந்தளன் முன்னால் தென்படும் திருப்பம். புலியில் அமர்ந்த புண்ணிய சீலா, புவியை காக்கும் புனித தயாளா, புனித தயாளா. ஒளிக்கும் எங்கும் உந்தனின் பெருமை, ஓடிடும் முன்னால் எங்களின் வறுமை. ஒளிக்கும் எங்கும் உந்தனின் பெருமை, ஓடிடும் முன்னால் எங்களின் வறுமை. நலிந்தவர்க்குன்னால் உயர்ந்திடும் நிலைமை, நலிந்தவர்க்குன்னால் உயர்ந்திடும் நிலைமை. நாதனே நீதான் எங்களின் தலைமை, நாதனே நீதான் எங்களின் தலைமை.
ஒலிக்கும் எங்கும் உந்தனின் பெருமை, ஓடிடும் உன்னால் எங்களின் வறுமை. நலிந்தவர்க்குன்னால் உயர்ந்திடும் நிலைமை. நாதனே நீதான் எங்களின் தலைமை, நாதனே நீதான் எங்களின் தலைமை. புலியில் அமர்ந்த புனி புண்ணிய சீலா, புவியை காக்கும் புனித தயாளா. புலியில் அமர்ந்த புண்ணிய சீலா, புவியை காக்கும் புனித தயாளா. பலிக்கும் உன்னால் எங்களின் விருப்பம், பலிக்கும் உன்னால் எங்களின் விருப்பம். பந்தளன் உன்னால் தென்படும் திருப்பம், பந்தளன் உன்னால் தென்படும் திருப்பம். புலியில் அமர்ந்த புண்ணிய சீலா, புவியை காக்கும் புனித தயாளா. பலிக்கும் உன்னால் எங்களின் விருப்பம், பந்தளன் உன்னால் வந்திடும் திருப்பம், வந்திடும்.